ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் குட்டி குட்டி பிஸ்னஸ் ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக அது கேர்ள்ஸ், வீட்டில் இருக்க பொண்ணுங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது உதவியாக இருக்கும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கவரிங் பிஸ்னஸ். கவரிங் பிஸ்னஸ் அப்படின்னாலே பெரும்பாலும் நம்ம வந்து வெளியில் போய் விற்கிற மாதிரி வரும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கண்டிப்பாக இல்லை. நம்ம வீட்டில் இருந்தே நம்ம ஒரு பக்கத்தில் நம்ம பிஸ்னஸ் இந்த பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்றத பக்கத்தில் ஒரு பத்து பேர்த்துக்கு சொன்னாலே போதும். அந்த பத்து பேர் இருபது பேர் ஆவாங்க. கண்டிப்பாக நம்ம தெருவிலேருந்து பக்கத்து தெரு வரையும் போகும். அது கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக ஃபேமஸ் ஆயிரும். ஓகேங்களா? இந்த பிஸ்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப லாபகரமான பிஸ்னஸ். ஒரு செயினுக்கு உங்களுக்கு குறைஞ்சது ஐம்பது ரூபா அறுபது ரூபா கிடைக்கும். ஒரு தோடு அப்படின்னா குறைஞ்சது முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரையும் தாராளமாக கிடைக்கும். அது நம்ம சேல்ஸ் பண்ணுறதை பொறுத்து. ஓகேங்களா? இப்போ நிறையா கவரிங் வந்துருச்சு. தோடு தோடில் வந்து உங்களுக்கு அவ்வளோ லாபம் கிடைக்காது, இருபது முப்பது தான் கிடைக்கும் ஒரு பீஸுக்கு தாராளமாக. இதுவே வளையல் வளையல் அப்படிங்கிறப்போ வளையலும் அதே மாதிரி தான் இருபது முப்பது தான் கிடைக்கும். நம்ம வந்து செயின், இந்த மாதிரி செயின் ஐட்டங்களை சேல்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு செயினுக்கு ஐம்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபாய் வரையும் தாராளமாக கிடைக்கும். அது நம்ம சேல்ஸ் பண்ணுறதை பொறுத்து, நம்ம வந்து மெட்டீரியல் கலெக்ட் பண்ணுறதை பொறுத்து இந்த அமௌண்ட்டு கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த பிஸ்னஸ்க்கு வந்து நம்ம நம் அதாவது முதலீடு வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். அதாவது ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட்லேருந்து சிக்ஸ் தௌசண்ட் வரையும் தாராளமாக வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ட் பண்ண முடியும். பேங்கிள்ஸு, இயரிங்ஸு, அப்புறம் செயின், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலெக்ட் பண்ணி நம்ம பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஃபஸ்ட்டு சேல் பண்ணுவோம். அந்த மாதிரி டெவலப் பண்ணலாம் வீட்டில் இருந்துக்கிட்டே தாராளமாக. இதுவுமே நம்மளுக்கு வந்து ஒரு கை கொடுக்கக்கூடிய பிஸ்னஸ் தான் பெண்களுக்கு. இதை பற்றி அவேர்னஸ் யாருக்குமே இல்லை. ஏன்னா கவரிங் அப்படின்னாலே ஃபேன்சி கடை அப்படின்னு கிடையாது, கடையில் தான் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நிறையா பேர் ஆன்லைனில் விற்கிற மாதிரி நம்ம வீட்டில் இருந்துமே சேல்ஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நம்ம சேனலில் இதே மாதிரி அடுத்தடுத்து நிறையா குட்டி குட்டி பிஸ்னஸ் பற்றி போட போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.